ஓம் ஷேம்லாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் மகர ராசியில பிறந்த நீங்க கஷ்டப்படாம இருக்குங்க, கவலைப்படாம இருக்கணும், நான் கடன் இல்லாம இருக்கணும், கண்ணீர் விடாமல் இருக்கணும்னா இந்த தவறை பண்ணாதீங்க. மறந்தும் கூட கனவிலும் கூட செய்யக்கூடாத தவறுகள் இன்றைய பதிவில் அதை பத்தி பார்க்க போறோம். இது எதற்காக அப்படின்னா ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. மிக முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல பிரச்சனையிலிருந்து தப்பிக்கணும்னு நினைச்சா இந்த பதிவை கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. அதுக்குண்டான வழிமுறை இந்த பதிவுல இருக்கு. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு எட்டு வயசுல இருந்து எண்பது வயது வரை உள்ளவர்களுக்கு உண்டான முழுமையான விரிவான விளக்கமான புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் டிஸ்கஸ் லிங்க் தாரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்டர் ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்கள், மகர ராசி, இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி இல்லாத ஒரு வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். சனி பகவானால பிரச்சனை கிடையாது. உங்களுடைய ராசிநாதன் என்றாலுமே உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் மீன ராசியில் அமர்ந்திருந்து புதிய முயற்சிகள்லையும் பெரிய பெரிய காரியத்துல வெற்றியையும் கொடுக்க போகிறார் இந்த சனி பகவான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வெற்றியை நோக்கி புதுசா நீங்க பயணிக்க போறீங்க. கண்டிப்பா இந்த செய்யக்கூடாத தவறுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மிஸ்டேக் மட்டும் இந்த தவறு மட்டும் பண்ணிடக்கூடாது அப்படின்னா அதுல முதல்ல வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுங்க. மொத்தம் ஐந்து விதமான விஷயங்கள் இருக்குது. ஒரு ஆறு மாசம் வரை ஒரு ஐந்து விஷயத்துல அமைதியா இருந்துட்டா பெரிய பெரிய பிரச்சனையில நீங்க தப்பிச்சுக்க முடியும். அந்த பிரச்சனை முடியக்கூடிய நேரமாகவும் இது இருக்கும். ஓகேங்களா? சோ அப்படிப்பட்ட விஷயத்துல முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது மதில் மேல் பூனை. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை, கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவங்க வழியில ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா நிச்சயமா இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல அது குறிப்பிட்டு வருமானமோ சொத்து பத்துகளோ ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்குறீங்க உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து அல்லது அவங்க வீட்டு சைடு இருந்துன்னா அதுல இந்த வருஷம் நீங்க அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல ஏதாவது ஒரு முதலீடு பண்றது, அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்றது அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த முயற்சியால் சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடும். அப்போ வாழ்க்கை துணையிடமிருந்து வரக்கூடிய வருமானமோ சொத்து பத்து விஷயத்திலேயோ நீங்க ஏதாவது ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரச்சனைகள் எழும். ஓகேங்களா? ஸோ அதே போல உங்க வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலும் கவனம் தேவை. ஏதாவது நோய் பிரச்சனை அவங்களுக்கு வரலாம். ஸோ அதுல கவனத்தோட இருந்துக்குங்க. ஸோ மிக முக்கியமா இந்த இரண்டாவது விஷயம் என்னன்னா சிகிச்சை, மருத்துவம். குறிப்பிட்ட உங்க வீட்டில் கூடிய பெரியவங்க, உங்க பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அதிகமாகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. தவறான சிகிச்சையோ அல்லது சின்ன ஒரு பிரச்சனைக்கு பெரிய ட்ரீட்மெண்ட்டோ எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதே நேரத்துல சில நோய்களை கண்டுக்காம ரொம்ப கேர்லெஸ்ஸா விட்டு முத்தின பிறகு வைத்தியம் பார்க்கறது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
அப்போ மகர ராசிக்காரங்க ட்ரீட்மெண்ட்டு, மெடிக்கல், அதாவது ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு ஏற்பட்டுச்சுன்னா அதுல கவனத்தோட நீங்க இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்து மூன்றாவது, நிச்சயமா இந்த மூன்றாவது சகோதர பாவங்கள். மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வழியில சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடும். அவங்க குடும்பத்தை நீங்க தூக்கி சுமக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய தவறுக்கு நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய நேரமாகவும் இது இருக்கும். உங்களுக்கு உதவி செய்யாமலோ உங்களை கைவிட்டு விலகி செல்வதற்கோ வாய்ப்புகள் உண்டு. அப்போ கூட பிறந்தவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட ஒரு கொடுக்கல் வாங்கலா இருந்தாலும் சரி, அல்லது சொத்து சம்பந்தமான தகராறு இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதை ஸ்கிப் பண்ணிடுறது, தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த விஷயத்திலும் கவனத்தோடு நீங்க இருக்கணும். கண்மூடித்தனமா கேர்லெஸ்ஸா கூட பிறந்தவங்களுடைய பிரச்சனையில அவசரப்பட்ட கோவத்துல சில ஸ்டெப்ஸ் எடுத்துட வேண்டாம். முடிந்தளவு பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து நான்காவது, மறைமுகமான வழிகளில் வரக்கூடிய பண வரவுகள் மற்றும் உறவுகள். ஆமாங்க, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மறைமுகமான உறவுகளால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதனால தவறான பழக்க வழக்கங்களை வச்சு கொண்டிருக்கிறவங்க அல்லது ஃபேமிலியில பிடிக்காத ஒரு நபரோடு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுல பிரச்சனைகள் இங்க எழும். வேற மொழி பேசக்கூடியவங்க, வேற்று மதத்தவர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே போலதான் பண வரவும், மறைமுகமான பண வரவுகள். நான் ஒரு சில இல்லீகல் business பண்றேங்க, குறுக்கு வழியில ஷார்ட் பீரியட்ல நான் பெரிய ஒரு லாபம் பார்க்கணும்னு நினைச்சு இந்த business பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, வெளியில தெரியாம நான் அந்த வேலை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு அதுல கொஞ்சம் ஆபத்து ஏற்படக்கூடிய காலகட்டம், அதுல நஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஓகேங்களா? ஸோ அதே போல வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட், வெளி மாநிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட், எங்கோ ஒருத்தங்க இருக்கிறாங்க கண்மூடித்தனமா நான் ஒரு இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்றதுக்கு ரொம்ப ரொம்ப கவனத்தோடு நீங்க இருக்கணும். ஓகேங்களா? ஸோ மறைமுகமான வழிகளில் வரக்கூடிய உறவா இருந்தாலும் சரி, வருமானமா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுல கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவை. அதுல இழப்பும் ஏமாற்றம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. மேலும் முக்கியமா உங்க வீட்டில் கூடிய முக்கியமான பொருட்கள் திருடு போறதுக்கு, தொலைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ பண ஏமாற்றம், பண விஷயத்துல ஏமாறுறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு அதிகம். கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க. ஸோ இதுக்கு அடுத்து ஐந்தாவது விஷயம், நிச்சயமா இடமாற்றம். நான் வேலைக்கு உண்டான இடமாற்றம் பண்றேங்க, நான் தொழிலை மாத்த போறேங்க, நான் வீட்டை மாத்த போறேங்க அப்படின்றவங்க ஒரு ஜூன் மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஜூனுக்கு பிறகு இடம் மாறினாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி மாறுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு முயற்சி பண்றேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஈடுபட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் மாசம் வர கண்டிப்பா வேலை மாற்றம், வீடு மாற்றம், முக்கியமா வாழ்க்கை துணை விஷயத்துல ஒரு முடிவெடுத்து நம்ம இனிமே சேர வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து ஒரு விவாகரத்து, கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போயிடுறது போன்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஜூன் மாசத்திற்கு பிறகு முடிவெடுங்க, அது கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கு முன்னதாக அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். ஸோ இந்த ஐந்து விஷயத்திலுமே சரி, நீங்க ஒரு ஜூன் மாசம் வரை கொஞ்சம் அமைதியா இருந்தா பல பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்காமல் இருக்க முடியும். மிக முக்கியமா உங்களுக்கு தீரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு இருக்குதுங்க. அது குறிப்பா கடன் பிரச்சனைகள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை காணாமல் போகும். கடன் பிரச்சனை கண்டிப்பா குறையும்.
ஓகேங்களா? ஸோ அப்படி குறைவதற்கு தேவையான வருமானத்தை ராகுவான் இரண்டிலிருந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஸோ அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்துல மகர ராசிக்காரங்க தவறாமல் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், துர்கை காளியம்மன் போன்ற பெண் தெய்வங்களை வழிபாடு அதிகமான முறையில் நீங்க பண்ணிக்கணுங்க. சரிங்களா? அதே போல படிக்கிற மாணவர்கள், ஸோ படிப்பை தவிர மற்ற விஷயத்துல கவனத்தை செலுத்துறீங்க, மற்ற விஷயத்துல உங்களுக்கு ரொம்ப ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில நல்ல ஒரு ஸ்கோர் கிடைக்க போகுது, அதுல ஒரு அவார்டு கிடைக்க போகுது, ஸோ விருதுகள் கிடைக்க போகுது. அப்போ படிப்பை தவிர மற்ற விஷயத்திலும் கொஞ்சம் தலையிட்டால் மாணவர்களுக்கு அதுல ஒரு பெயர் புகழ் கிடைக்கிறதுக்கும் விருதுகள் கிடைக்கிறதுக்கும் அதன் மூலமா வேறு வேலை வாய்ப்புக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி மற்ற வாய்ப்பு வரும், அதையும் பயன்படுத்திக்கங்க. ஸோ மேலும் மிக முக்கியமாக மகர ராசிக்காரங்களுக்கு குடும்பம் இரண்டாக பிரியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்று சொத்து பத்து பிரச்சனைகளோ வீடு மாற்றங்களோ உறுதியான முறையில் ஏற்படும். அது கலகம் பிறந்தால் நன்மை பிறக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு முன்னாடி இந்த கலகம் ஆரம்பிக்கும், ஜூனுக்கு பிறகு அதுக்குண்டான தீர்வுகள் கிடைக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? முடிந்தளவு பேசுவதை குறைப்பது நல்லது. பேசி புரிய வச்சிடலாம், பேசி சமாளிச்சிடலாம், சத்தியமா அது நடக்காது. ஓகேங்களா? காலம்தான் மிகப்பெரிய மருந்து. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மேலும் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழரை சனி இல்லாமல் குருவினுடைய பார்வை ஜூன் மாதத்திற்கு பிறகு கிடைப்பதால் குரு பகவானுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணுங்க. அது பெரிதளவு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த குடும்ப குடும்பம்னு கோயிலுக்கு கோயிலுக்கு போனால் அங்க ரெண்டு குடும்பம் அவுத்து போட்டு ஆடுதான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த ஒரு நேரத்துல தேவையில்லாத அடுத்தவனுடைய குடும்பத்து ரீதியான பிரச்சனையை நீங்க தலைமையில தூக்கி போட்டுக்காதீங்க. அடுத்தவங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையில நீங்க உதவி செய்யறதோ சால்வ் பண்றதோ பண்ணாதீங்க. நீங்களே கடன்காரனா இருக்கும்போது மற்றவங்களுக்கு கடன் கொடுத்து உதவி பண்ணாதீங்க. அதுக்கு ஜாமீன் காரண்டி கையெழுத்து போடாதீங்க. அப்படி ஆக மொத்தத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, நெருங்கிய உணவுகளா இருந்தாலும் சரி, மற்றவர்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையில் நீங்கள் தலையிடாதீங்க. உங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கும் மற்றவங்களை தலையிட வச்சிடாதீங்க. ஸோ இதை ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல உங்க ராசியில் ஜென்மத்தில் rahu ஏழுல ketu வருவாங்க. அப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் குடும்பத்தை விரிவுபடுத்தும், அதாவது பிரிச்சு விடும். குடும்ப உறவுகளை விரிச்சு விடுறதுக்கு பிரிச்சு விடுறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ மூன்றாவது நபருடைய தலையிட்ட தவிர்த்துருங்க மொத்தமா. அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் நன்மைகள் நடைபெறதுக்கு நான் சொன்ன மாதிரி துர்க்கை காளியம்மனுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணுங்க. கண்டிப்பா குடும்பத்தில் உண்டான சண்டை சச்சரவுகள் குறையும். தவறாம நீங்க பண்ணிங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணு, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.